ஒரு தமிழ் படத்துக்கு ரிலீஸில் பிரச்சனை வருது புதுசு இல்லை. என்னோட ஞாபகத்தில் இது மாதிரி ஃபர்ஸ்ட் நடந்தது ரஜினியோட படம் பாபால. அப்போது பாபா படத்தில் ரஜினி சிகரெட் பிடிக்கிற சீன்ஸ் எல்லாம் எடுத்தணும்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை பண்ண இந்த பாபா படத்தில் ரிலீஸில் ஏகப்பட்ட குழப்பம். அடுத்ததா கமல்ஹாசன் சண்டியர்னு படத்தோட பேரை மாற்றணும்னு புதிய தமிழக கட்சியோட தலைவர் கிருஷ்ணசாமி பிரச்சனை பண்ண படத்தோட பேரு சண்டியருக்கு பதிலாக விருமாண்டின்னு மாற்றினாங்க. இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டது விஸ்வரூபம். வேட்டி கட்ட தமிழன் தான் பிரைம் மினிஸ்டராக வரணும்னு சொல்லி ஒரு கூட்டத்தில் கமல்ஹாசன் சொல்ல போய் அதை கேட்ட ஜெயலலிதா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. வேட்டி கட்ட தமிழன் தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணுமா, ஏன் சேலை கட்டினா வரக்கூடாதுன்னு அவங்களுக்கு கோவம். ஸோ விஸ்வரூபம் படத்தை ரிலீஸ் பண்ண விடல, இந்த நாட்டை விட்டே போயிடுவேன்னு கமல் கதற அளவுக்கு பிரச்சனை பெருசாக போகுது. I support கமல்ஹாசன்னு சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிக்குது. இதை பார்த்து கொஞ்சம் இறங்கி வந்து தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இந்த பிரச்சனை நடக்கும்போது ரஜினியோ கமலோ அரசியலுக்கு வரல, அவங்களுக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனாலும் பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா சினிமா வெறும் ஜிகினா தான், அரசியல் அந்த மாதிரி கிடையாது. ஒரு கட்சி நினைச்சதுன்னா ஒரு படத்துக்கு எந்த மாதிரி பிரச்சனையும் பண்ண முடியும். இதுல தளபதி Vijay எக்ஸ்ட்ரானரி ரெக்கார்டு வச்சிருக்காரு. அவர் கலெக்ஷன்ஸ்ல மட்டும் கிங் இல்லை, படத்தோட ரிலீஸ் ஆகல வர பிரச்சனையிலையும் அவர் தான் கிங்கு. துப்பாக்கி படத்துல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளா காட்டுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. கத்தி படத்தை எடுத்த லைக்கா சுபாஷ்கரன் ராஜபக்ஷியோட கூட்டாளி, அதனால அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. காவலன் படம் ரிலீஸ்ல டிஎம்கே கூட பிரச்சனை. ஏன் லியோ படத்துக்கு கூட மார்னிங் ஷோ அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. Vijay படனாலே கோர்ட்டுக்கு போய் தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியுங்கிற அளவுக்கு காலை வச்ச இடம்லாம் கண்ணி வெடி தான் தலைவனுக்கு எப்போவுமே. இதுல ஹைலைட்டு தலைவா படம் பான் டு லீன்னு படத்துக்கு கேப்ஷன் வைக்க, நான் இருக்கும்போதே பான் டு லீன்னு படத்துக்கு கேப்ஷன் வைப்பியான்னு ஆஸ் யூஷுவல் ஜெயலலிதா அம்மா கடுப்பாகிறாங்க. வேட்டி கட்டிய தமிழன் தான் பிரைம் மினிஸ்டரா வரணும்னு கமல்ஹாசன் சொன்னதுக்கே விஸ்வரூபம் படத்தை பிளாக் பண்ண ஜெயலலிதா பான் டு லீட்னு ஒரு படத்துக்கு கேப்ஷன் வச்சா சும்மா விடுவாங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் நைன்த் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் டுவெண்ட்டி தான் ரிலீஸ் ஆச்சு. தலைவா படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகாதனால கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இங்கெல்லாம் போய் Vijay ஃபேன்ஸ் படத்தை பார்த்தாங்க. ஏன் அந்த டைமில் என் கூட ஒர்க் பண்ண ஆஃபீஸ் மேட்ஸ் நிறைய பேர் பெங்களூருக்கு ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணி போய் படத்தை பார்த்துட்டு வந்தாங்க. தலைவா படத்தோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவில் அதிகமாக இருக்கும். ஆனால் லேட்டாக ரிலீஸ் ஆனதுனால தமிழ்நாடு கலெக்ஷன் கவுந்துருச்சு. இப்போ ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுல இழுத்தடிக்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுல பிரச்சனைங்கிறது Vijay க்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் யூஸ்வலாக Vijay படத்தோட ரிலீஸில் எப்போவுமே ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பிரச்சனை பண்ணும். ஆனால் first time ever central government Vijay யோட பட ரிலீஸில் விளையாடிட்டு இருக்கு. சென்சார் போர்டு இருக்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோலில் பிளான்டாக அடிக்கிறாங்க. படத்தோட release date January nine. Censor certificate வந்தால் தான் இந்தியாவில் ரிலீஸ் பண்ண முடியும். அதுக்குள்ள வெளிநாட்டுலலாம் இந்த படம் ரிலீஸ் ஆகி பைரேட்டட் வெர்ஷன்ஸ்லாம் ஆன்லைனில் வர ஆரம்பிச்சிடும். இப்படி டிலே பண்ணுறதுனால படத்தோட ஹைப்பை குறைச்சி படத்தோட கலெக்ஷன்ஸ் பெரிய அளவில் அடி வாங்கும். ஒரு படத்தில் அப்ஜெக்ஷனபிள் சீன்ஸ் இருந்தால் சென்சார் போர்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்காது. இராணுவ படைகளின் லட்சணையை ஆர்மியோட பர்மிஷன் இல்லாமல் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தான் சென்சார் போர்டு இப்போ இந்த படத்துக்கு அப்ரூவல் கொடுக்கல. இந்தியாவில் மட்டும் இல்லை, சவுதியில் கூட தான் அவங்க ஊர் சென்சார் இன்னும் இந்த படத்துக்கு அப்ரூவல் கொடுக்கல. அப்போ சவுதி கவர்மெண்ட்டுக்கும் Vijayக்கும் பிரச்சனையாக நீங்கள் கேட்பீங்க. இன்னொன்று, பிஜேபியோட அரசியல் எதிரி டிஎம்கே தான். அவங்க எடுத்த ஹிந்தி எதிர்ப்பு படமான பராசக்தி படத்தையும் சென்சார் போர்டு அப்ரூவல் கொடுத்துருச்சு. ஆக்சுவலாக பார்த்தா அந்த படத்தை தானே பிஜேபி பிளாக் பண்ணணும். அதை விட்டுட்டு நேற்று கட்சி ஆரம்பித்து Vijayக்கு கொடைச்சல் கொடுக்குது பிஜேபின்னு சொன்னா நம்புறா மாதிரியே இல்லையேப்பா அப்படின்னு தானே சொல்லுவீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த சென்சார் போர்டு இருக்கு இல்லையா, அந்த சென்சார் போர்டு அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங்கில் தான் வருது. அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங்கோட மினிஸ்ட்ரி யார் தெரியுமோ? நம்ம எல் முருகன்ஜி. இன்னுமா புரியல? சரிங்க, விளக்கமாக சொல்கிறேன். Vijay டிஎம்கே தீவிரமாக எதிர்க்கிறாரு. ஆப்வியஸ்லி டிஎம்கே Vijayக்கு பிரச்சனை பண்ணும். ஆனால் பிஜேபி ஏன்பா பிரச்சனை பண்ணணும்? Vijay படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுனால பிஜேபிக்கு என்ன லாபம்? வரப்போகிற தமிழ்நாடு சட்டசபை எலெக்ஷனுக்காக பிஜேபி ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சாச்சு. அந்த கூட்டணிக்குள்ள Vijayயோட தவெக கட்சியும் வரணுங்கிறது பிஜேபியோட எதிர்பார்ப்பு. ஏன் Vijay தனியாக நின்னார்னா, அதாவது ஏடிஎம்கே கூட்டணியில் வராமல் அவர் மட்டும் தனியாக எலெக்ஷனில் நின்னார்னா டிஎம்கேக்கு எதிராக விழக்கூடிய ஓட்டுகளை அவர் பிரிப்பார். இதனால் யாருக்கு லாபம்? டிஎம்கேக்கு தான் லாபம். ஆப்வியஸ்லி அவங்க ஆட்சிக்கு வருவாங்க. அதனால் ஆரம்பத்துலேருந்தே பிஜேபி Vijayக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் இந்த கரூர் சம்பவத்தில் கூட பார்த்தீங்கன்னா Vijayக்கு அதிகமாக சப்போர்ட் யார் பண்ணியிருப்பான்னு பார்த்தா அது பிஜேபி தான். அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் Vijay கூட கூட்டணி வைக்க போகிறதா ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இதுதான் பிஜேபியை ரொம்ப சூடாக்கிடுச்சு. அது என்னப்பா நம்ம கூட கூட்டணி கூப்பிட்டா வரமாட்டாங்க, ஆனால் காங்கிரஸ் கூட போகிறாங்கன்னு சொல்லி காங்கிரஸ் கூட Vijay கூட்டணி வச்சிடக்கூடாதுங்கிறதுல பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படி Vijay எந்த பக்கமும் போகாமல் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்குள்ளே வந்தார்னா அது டிஎம்கேக்கு செம்ம டஃப்பாக இருக்கும். இன்டர்ன் டிஎம்கேவை ஆட்சியிலேருந்து தூக்கிடலாங்கிறது தான் பிஜேபியோட கணக்கு. அதுக்காக Vijayயை நோக்கி வீசுகிற மொதல் அம்பு தான் இந்த சென்சார் சர்டிஃபிகேட் இஷ்யூ. அவங்களோட அரசியல் எதிரி டிஎம்கேயோட பிரச்சார படமான பராசக்தி, அதாவது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட பராசக்தி படத்தை கூட அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணல. ஆனால் Vijayயோட படத்துக்கு பிரச்சனை பண்ணுறாங்க. ஏன்? அதுதான் அரசியல். அப்படியே சென்சார்லேருந்து கிளியரன்ஸ் வாங்கி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாலும் தமிழ்நாட்டில் இந்த படத்தை டிஎம்கே ஓட விட மாட்டாங்க. டிஎம்கே எல்லா வேலையும் பண்ணும். தியேட்டரில் கரண்ட் கட் பண்ணுவாங்க, தியேட்டர் ஓனர்ஸை மிரட்டி பராசக்தி படத்தை போட சொல்லுவாங்க. ஜனநாயகன் டிக்கெட் வாங்கும்போது ரசிகர்களுக்குள் மோதல், அதனால ஷோஸ் கேன்சல் ஆயிடுச்சுன்னு ஒன்று கிளப்பி விடுவாங்க. இல்லாட்டி இவங்களே ஆளை விட்டு சண்டையை உருவாக்கி அஜித் ரசிகர்களுக்கும் Vijay ரசிகர்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு ஒன்றும் கிளப்பி விடுவானுங்க. சீட்டை உடைக்கிறதுலேருந்து ஸ்க்ரீனை கிழிக்கிற வரைக்கும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆன தியேட்டரில் எல்லா ட்ராமாவும் நடக்கும். அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள், பராசக்தி படம் ரிலீஸ் ஆன தியேட்டரில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பராசக்தி ட்ரெய்லர் ஜனநாயகன் ட்ரெய்லரை விட அதிக வியூஸ் வாங்கினதெல்லாம் மேட்ரே இல்லை. கலெக்ஷன்லேயும் பராசக்தி தான் ஜனநாயகனை ஓவர்டேக் பண்ணும், பண்ண வைப்பாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் படத்தை ஓட விட்டால் தானே கலெக்ஷன் வரும். டிஎம்கேயோட பேஸே அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தான். அதை வச்சு தான் இத்தனை வருஷமாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை சொல்கிற படத்தை தேட்டரில் ஓட விடுவாங்களா, இல்லாட்டி அடுத்த சிஎம் நான் தான் சொல்கிறனோட படத்தை ஓட விடுவாங்களா? இந்த வீடியோ ஷூட் பண்ணுற இந்த நிமிஷம் வரைக்கும் ஜனநாயகன் படத்தோட ஷோஸ் எதுவுமே டிக்கெட் புக்கிங் வெப்சைட்டில் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஆனால் பராசக்திக்கு எல்லா ஷோஸும் ஓப்பன். சதி பண்ணிட்டாங்க, சூழ்ச்சி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஸ்டேட்டஸ் வேணால் போடலாம். இதில் என்னோட கவலை என்னன்னா, ஆல்ரெடி டிக்கெட் புக் பண்ணவங்களோட நிலைமை தான் என்னன்னு தெரியல. டிக்கெட்டை ரீஃபண்ட் கொடுப்பாங்களா, இல்லாட்டி கூட்ட நெரிசல் இறங்கி இறந்தவங்களுக்கு நிவாரண நிதி தரப்போறேன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல. இந்த லட்சணத்தில் இந்த படத்தோட டிக்கெட்டை நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்புங்க மக்களே, நம்மால் தான் ஊழல் லஞ்சம் லாவண்யத்தெல்லாம் ஒழிக்க போகிறாரு. ஜனவரி நைன்த்து ஜட்ஜ்மெண்ட் வரப்போகிறதா சொல்கிறாங்க. அதாவது படம் ரிலீஸ் என்னைக்கு ஆகும்னு சொன்னாங்க, ஜனவரி நைன்த்து. அதே ஜனவரி நைன்த்து தான் ஜட்ஜ்மெண்ட் தரப்போகிறாங்களாம். சரி, ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜனவரி நைன்த்து கொடுத்துட்டான்னு வச்சுப்போம். ஜனவரி நைன்த்து Vijay க்கு சாதகமாகவே தீர்ப்பு வந்ததுன்னு வச்சுக்கோம். உடனே சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்களா? ஜனவரி நைன்த்து ஃப்ரைடே, அதுக்கு அடுத்த நாள் பத்தாம் தேதியும் பதினோராம் தேதியும் censor board weekend leave, Saturday Sunday அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ ஜனவரி டுவெல்த்து தான் சென்சார் போர்டு இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் அப்ரூவல் கொடுக்கறதுக்கான சான்சஸ் அதிகம். கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தது தொடர்பான விசாரணைக்காக நடிகர் Vijay யை டெல்லி சிபிஐ ஆஃபீஸ்க்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வர சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த விசாரணை எல்லாம் முடிச்சுட்டு டெல்லியில் பேச வேண்டியவங்கள்ட்ட பேசி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணால் படம் ரிலீஸ் ஆகுமோ என்னவோ. Vijay ட்ரெய்லரில் சொன்னார் இல்லையா, திரும்பி போகிற ஐடியாவே இல்லைன்னு. அதை டெல்லியில் சொல்லுவாரா இல்லையாங்கிறத பொறுத்து தான் அவரோட படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையாங்கிறது தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் the critic Vijay. Bye.